நற்செய்தியாளர் லூக்கா பிறந்தது அந்தியோக்கியா நகரம். நற்செய்தியாளர் லூக்கா பிறந்தது அந்தியோக்கியா நகரம். ஆன்மீக நூல் வரலாற்று ஆசிரியர்களில் இவரும் ஒரு சிகரம். நற்செய்தியாளர் லூக்கா பிறந்தது அந்தியோக்கியா நகரம். ஆன்மீக நூல் வரலாற்று ஆசிரியர்களில் இவரும் ஒரு சிகரம். இந்த கிறிஸ்தவரும் ஒரு மருத்துவர். இந்த கிறிஸ்தவரும் ஒரு மருத்துவர். லூக்கா நற்செய்தியை நயம்பட எழுதிய கிறிஸ்தவர். லூக்கா ஓவியம் தீட்டுவதிலும் வல்லவர். லூக்கா ஓவியம் தீட்டுதிலும் வல்லவர். இவர் இயேசுவின் வரலாற்றை நூலை நமக்கு தந்த நல்லவர். இவர் இயேசுவின் பிறப்பை அன்னை மரியிடம் கேட்டு தெரிந்து கொண்டாரா? இவர் இயேசுவின் பிறப்பை அன்னை மரியிடம் கேட்டு தெரிந்து கொண்டாரா? இல்லை, இந்த அரிய தகவல்களை ஆன்மீக பெரியவரிடம் கேட்டு அறிந்து கொண்டாரா? லூக்கா இயேசுவின் பிறப்பை நமக்கு சிறப்பாக அறிவிக்கிறார். லூக்கா இயேசுவின் பிறப்பை நமக்கு சிறப்பாக அறிவிக்கிறார். இவர் நமக்கு வரலாற்று தகவல்களையும் அழகாக விவரிக்கிறார். இவர் இவ்வரலாற்றை இயேசுவை தொழுது கொண்டே எழுதினாரா? இவர் இவ்வரலாற்றை இயேசுவை தொழுது கொண்டே எழுதினாரா? இல்லை, இவர் இந்த இறை வார்த்தையைக் கண்டு மனம் உருகினாரா? இவர் இவ்வரலாற்றை இயேசுவை தொழுது கொண்டே எழுதினாரா? இல்லை, இவர் இந்த வரலாற்றைக் கண்டு மனம் உருகினாரா? இந்த நற்செய்தியில் இயேசு ஓமையை கூட நயமாகத்தான் உரைத்தார். இந்த நற்செய்தியில் இயேசு ஓமை கூட நயமாகத்தான் உரைத்தார். அவர் தான் இறை என்பதை யாருக்கும் தெரியாமல் மறைத்தார். இந்த நற்செய்தியில் இயேசு ஓமையை கூட நயமாகத்தான் உரைத்தார். அவர் தான் இறை என்பதையும் யாருக்கும் தெரியாமல் தான் மறைத்தார். லூக்கா இந்த நற்செய்தி நன்கு ஆய்ந்து அறிந்து வடித்துள்ளார். லூக்கா இந்த நற்செய்தியை நன்கு ஆய்ந்து அறிந்து வடித்துள்ளார். இவர் வரலாற்றை நமக்கு சோர்வு வராமல் கோர்வையாக கோர்த்துள்ளார். லூக்கா இந்த நற்செய்தி நன்கு ஆய்ந்து அறிந்து வடித்துள்ளார். இவர் இவ்வரலாற்றை நமக்கு சோர்வு வராமல் கோர்வையாக கோர்த்துள்ளார்.
இவர் தூய பவுலுக்கும் சீடர், நம் மன மகிழ்வுக்கும் லீடர். இவர் தூய பவுலுக்கும் சீடர், நம் மன மகிழ்விக்கும் லீடர். இவர் தூய பவுலுக்கு உடன் உழைப்பாளர். இவர் தூய பவுலுக்கும் உடன் உழைப்பாளர். இவர் நம்மை கிறிஸ்துவிடம் அழைக்கும் அழைப்பாளர். இவர் தூய பவுலுக்கும் உடன் உழைப்பாளர். இவர் நம்மை கிறிஸ்துவிடம் அழைக்கும் அழைப்பாளர். புற இன மக்களை இறையின மக்களாக்கிய பெருமை லூக்கா நற்செய்திக்கு உண்டு. புற இன மக்களை இறையினை மக்களாக்கிய பெருமை லூக்கா நற்செய்திக்கு உண்டு. புற இன மக்களை இறையின மக்களாக்கியது இந்த நற்செய்தியின் தொண்டு. லூக்கா இயேசுவின் வரலாற்றுக்கு சான்றாக அமைந்த மூன்றாவது நூல். லூக்கா இயேசுவின் வாழ்வியல் வரலாற்றுக்கு சான்றாக அமைந்த மூன்றாவது நூல். இதிலிருந்து சற்று மாறுபடுகிறது திருத்தூதர் யோவானின் நூல். அப்போஸ்தலர் பணியும் லூக்காவின் கைவண்ணம்தான். அப்போஸ்தலர் பணியும் லூக்காவின் கைவண்ணம்தான். லூக்காவின் கைவண்ணத்திற்கு வண்ணம் தந்தது பவுலின் எண்ணம்தான். இலக்கிய நயத்துடன் உள்ளது லூக்காவின் எழுத்து நடை. இலக்கிய நயத்துடன் உள்ளது லூக்காவின் எழுத்து நடை. இதற்கெல்லாம் காரணம் இறைவன் இவரை இயக்கியதே விடை. லூக்காவுக்கு தேவ அன்னைதான் கொடுத்திருப்பார் தேவையான செய்தி. லூக்காவிற்கு தேவ அன்னைதான் கொடுத்திருப்பார் தேவையான செய்தி. லூக்காவுக்கு வரமாக கிடைத்தது தரமான செய்தி. தூய ஆவிக்கும் துதிபாடுகிறது லூக்கா நற்செய்தி. தூய ஆவிக்கும் துதிபாடுகிறது லூக்கா நற்செய்தி. இயேசுவின் வரலாற்றை வாழ்வாக கொண்டுள்ளது இப்பொற்செய்தி. தூய ஆவிக்கும் துதிபாடுகிறது லூக்கா நற்செய்தி. இயேசுவின் வரலாற்றை வாழ்வாக கொண்டுள்ளது இப்பொற்செய்தி. லூக்கா நற்செய்திக்கு எழில் கூட்டுகிறது நல்ல சாமாரியன் உவமை. லூக்கா நற்செய்திக்கு எழில் ஊட்டுகிறது நல்ல சாமாரியன் உவமை. நம்மையும் உருக வைக்கிறது காணாமல் போன மகன் உவமை. லூக்கா நமக்கு வரலாற்று புள்ளி விவரங்களை அள்ளித் தருகிறார். லூக்கா நமக்கு வரலாற்று புள்ளி விவரங்களை அள்ளித் தருகிறார். அவர் தூய ஆவியாரும் நமக்கு நன்மை செய்வார் என்று சொல்லித் தருகிறார். லூக்கா நமக்கு வரலாற்று புள்ளி விவரங்களை அள்ளித் தருகிறார். அவர் தூய ஆவியாரும் நமக்கு நன்மை செய்வார் என்று சொல்லித் தருகிறார்.
இயேசுநாதர் வரலாற்றை எழுதிய லூக்கா யூதர் அல்ல. இயேசுநாதர் வரலாற்றை எழுதிய லூதர் அல்ல. லூக்காவை என் வரலாற்றை எழுது என்று சொன்னவரும் இயேசுநாதர் அல்ல. இயேசுநாதர் வரலாற்றை எழுதிய லூக்கா யூதர் அல்ல. லூக்காவை என் வரலாற்றை எழுது என்று சொன்னவரும் இயேசுநாதர் அல்ல. லூக்காவோ யூதர் அல்லாத புற இனவாதி. லூக்காவோ யூதர் அல்லாத புற இனவாதி. லூக்காவை இயக்கியது இறையியல் ஜோதி. லூக்காவோ யூதரல்லாத புற இனவாதி. லூக்காவை இயக்கியது இறையியல் ஜோதி. லூக்கா தன் 84வது வயதில் மறை சாட்சியாகத்தான் மரித்தார். லூக்கா தன் 84வது வயதில் மறை சாட்சியாகத்தான் மரித்தார். தீய ஆவியால் பீடிக்கப்பட்டவர்கள்தான் லூக்காவின் உயிரையும் பறித்தார். புனித லூக்கா இறந்தது கிரேக்க நாட்டு தீப்ஸ் நகரம். புனித லூக்கா இறந்தது கிரேக்க நாட்டு தீப்ஸ் நகரம். இந்த லூக்கா இறையியல் வரலாற்றிலும் வாழ்விலும் சிகரம். புனித லூக்கா இறந்தது கிரேக்க நாட்டு தீப்ஸ் நகரம். இந்த லூக்காவும் இறையியல் வரலாற்றில் சிகரம். புனித லூக்கா இறந்தது கிரேக்க நாட்டு தீப்ஸ் நகரம். இந்த லூக்காவும் இறையியல் வரலாற்று சிகரம்.